Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து என்ன பண்ணோம், மாஸ் புல் ரன்க்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய பங்குகளை தான் நம்ம வந்து செக் பண்ணுறோம். நம்ம இது சம்மந்தமான ஒரு டீட்டெயில் வீடியோவே நம்ம போட்டிருக்கிறோம். எப்படி நம்ம இதை ஸ்க்ரீன் அவுட் பண்ணினோம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாகவே பண்ணியிருக்கிறோம். அதுலேயே நான் வந்து TCI பற்றி லேசாக பேசியிருப்போம். நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி TCI மாத்திரம் எக்ஸ்க்ளூசிவாக பேசுவோம். இப்போ நமக்கு இதில் வந்து லிஸ்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனி வந்து இப்போ 26 கம்பெனிஸ் லிஸ்ட்டாக இருக்குது. அதை நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த 1 இயர் ரிட்டர்ன் வாசஸ் NIFTY அப்படிங்கிறதோட வந்து ஒரு அசெண்டிங் ஆர்டர் எடுத்துக்கிட்டேன். அப்படி அசெண்டிங் ஆர்டர் எடுக்கும்போது TCI நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வருது. இப்போ நம்ம வந்து இதில் இருக்கக்கூடிய சில நிறைய கம்பெனிஸோட வீடியோஸ் நம்ம போட்டோம், நம்ம பார்த்துட்டோம். ஃபண்டமெண்டலாலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம், என்ன பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வீடியோ போட்டிருக்கிறோம், பார்த்துட்டோம், நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இதில் நான் சன் டிவி மார்க்குன்னு தான் இன்னும் இப்போ நான் சன் டிவி கவர் பண்ணலை. நான் சன் டிவி நம்ம பண்ண போகிறது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மீடியாலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ நம்ம வந்து இப்போ இதில் இருக்கக்கூடியது, இதில் வீடியோ ஆல்ரெடி ஃபுல்லாக நம்ம வந்து பேசிக் பார்த்தது, பிஸ்னஸை பற்றிலாம் பார்த்ததெல்லாம் நம்ம வந்து நேரடியாக டெக்னிக்கல்ஸ்குள்ளே போயிடுவோம். இது வந்து அந்த மாதிரி ஏதாவது பார்க்காத கம்பெனிஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு மாத்திரம் நம்ம வந்து ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து TCI பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, TCI வந்து இவன் வந்து இவனுடைய டிடிஎம் அச்சீவ் பண்ணுவானா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ டிடி அச்சீவ் பண்ணினான்னா நம்ம டார்கெட் ப்ரைஸு இல்லாட்டி ப்ரைஸ் வந்து மேலே ஏறுறதோ கீழே இறங்குறதோ எவ்வளோ தூரம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம இந்த டீட்டெயில்ஸை தான் இந்த டிடிஎம் டீட்டெயில்ஸு, குவார்ட்டர்லி டீட்டெயில்ஸு இது எல்லாத்தையும் எடுத்து நான் ஒரு எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டுக்கிட்டோம். எக்ஸல் ஷீட்டில் போட்டு இதெல்லாம் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வந்துட்டேன். ஆட் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இன்னும் எவ்வளவு, இன்னும் லாஸ்ட் குவார்ட்டரில் எவ்வளோ கவர் பண்ண வேண்டியிருக்கு, டிடிஎம் பேஸில் எவ்வளோ கவர் பண்ண வேண்டியிருக்குன்னு பார்ப்போம். ரியாலிட்டியில் இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இவனுக்கு வந்து ப்ராஃபிட் மார்ஜின் டிடிஎம்மை கரெக்டாக நெட் ப்ராஃபிட் போட்டான்னா கூட நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் 8.9 இருக்குது. போன தடவை நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட அவனுக்கு வந்து 10 புள்ளிக்கு மேலே தான் இருக்கும், இல்லை 10க்கு கீழே தான் இருக்கும், 10க்கு கீழே இருக்கும். இந்த தடவையும் அதே மாதிரி 10 கீழே தான் இருக்கும். ஆனால் போன தடவை காட்டிலும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த இபிஎஸ் அடைவானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இபிஎஸ் அடையிறதுக்கு இன்னும் பேலன்ஸ் வந்து 10.5 இருக்குது. இவங்க எல்லாம் ஆவரேஜாக அந்த 10க்குள்ளேயே எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அந்த 10.5 எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம நம்புவோம். அப்படியே நம்புவோம். அவன் அப்படி நம்பினா நம்ம அந்த மெத்தடில் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், இவன் நம்புவோம். அப்போ இங்கே ரியாலிட்டியில் வந்து மார்ச் மாதம் ரிசல்ட்டு குவார்ட்டர்லி ரிசல்ட்டு ஏப்ரல் மேக்குள்ளே ஓடியாந்துரும்னு வச்சுக்கோங்க. ஆனுவல் ரிசல்ட்டு ஜூன் ஜூலை அந்த ரேஞ்சுக்கு ஆகஸ்ட்டுக்குள்ளே ஓடியாந்துரும்னு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து என்ன நடக்க போகுதுங்கிறத ஒரு பெரும்பகுதியான கன்க்ளூஷனை நம்ம வந்து இங்கேருந்து நம்ம வந்து ஹோப் எடுத்துக்கலாம். என்னன்னாக்கா ஆனுவல் ரிசல்ட்டில் வரும்போது அந்த ஆனுவலைஸ்டு எக்ஸ்பென்சஸ் வந்து இதிலெல்லாம் கழிக்காதது ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சேர்த்து கழிப்பாங்க. அப்போ தான் வந்து இந்த இதுக்கு நம்ம இந்த மாதிரி எஸ்டிமேட் 4 குவார்ட்டர் ஆட் பண்ணதுக்கும் அதுக்கும் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனுவல் ரிசல்ட் வர்றதுக்குள்ளேயும் அடுத்த வருஷத்தோட Q1 வந்துடும். அப்போ இதை கழட்டி விட்டுட்டு அதை சேர்த்துக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து சேர்க்கணும். அதுதான் டிடிஎம்ங்கிறத அப்படி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அந்த ரிசல்ட் வந்துருச்சுன்னா Q1 கழட்டி விட்டுருவாங்க. அந்த அந்த இதெல்லாம் Q2 தூக்கி எல்லாம் அப்படியே இருக்கும். Q1 கழட்டி விட்டுருவாங்க. நம்ம அடுத்த வருஷத்துக்கான Q1 add பண்ணிக்குவாங்க. அதுதான் டிடிஎம்ல இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், Q1லாம் அடுத்த வருஷத்துக்கான Q1லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த டிடிஎம் அடைஞ்சான்னா என்ன வரலாம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரகம் நம்பரை தான் நம்ம வந்து இந்த மாதிரி இபிஎஸ்லேருந்து கால்குலேட் பண்ணோம். ப்ரைஸை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம கிரகம் நம்பர் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த கிரகம் நம்பர் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தோம்னாக்க ஒன்று வந்து 15, இன்னொன்று 22.5. 15, 22.5 இந்த ரெண்டு மார்க்குக்குள்ளே ஏதோ ஒரு மார்க்குக்கு அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிஃபரன்ஸு 15க்கு கொடுக்கணும், ஏன்னா அது லீஸ்ட்டில் இருக்குது. அதுக்கு மேலே அதிரி புதிரியாக ஏறுவேன்னு சொன்னோன்னா 22.5 கொடுக்கலாம். இந்த 22.5 கொடுக்கும்போது வேறு சில பேராமீட்டர்ஸ்லாம் ஆட் பண்ணணும். அதை பற்றி நம்ம வந்து நம்மளுடைய லேர்னிங் வீடியோவில் நம்ம அதை பார்ப்போம். எப்படி கிரகம் நம்பரை இந்த 22.5 வச்சு கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ நம்ம 15க்கு வெயிட்டேஜ் கொடுப்போம். 15 வந்து 63 638 ருபீஸ் வந்து இந்த இபிஎஸ் ஆட் பண்ணும்போது வருது. இந்த EPS into 15%, EPS into 15% போடும்போது 15 போடும்போது 638 வருது. இப்போ இந்த 638 ஏதோ ஒரு பாயிண்ட்லேருந்து மேலே ஏறலாம், ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம அந்த பாயிண்ட்டை நம்ம வந்து செக் பண்ணுவோம். இப்போ நம்ம செக் பண்ணும்போது பார்த்தோம்னாக்க ஒன் டே நம்ம கேண்டில் எடுத்துக்கிறோம், இல்லாட்டி 1 வீக் கேண்டில் நம்ம எடுத்து பார்ப்போம். 1 வீக் கேண்டில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த 1 வீக் கேண்டில் நம்ம பார்ப்போம். எனக்கு நமக்கு வந்து ஃப்ளாட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க 1 வீக் கேண்டிலில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைக்கிளோட ஃப்ளாட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரைக்கும் இங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த இடத்துல நம்ம வந்து ஓரளவுக்கு ஃப்ளாட்டு நம்ம வச்சுக்கிறோம். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த விக்கை நம்ம கன்சிடர் பண்ணலை. ஆனால் விக்கு கன்சிடர் பண்ணோம்னா அதையும் சேர்த்து தான் நம்ம பண்ணணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது. இதோட இப்போ ஹைட் வந்து இந்த சைக்கிளோட ஹைட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இப்போ இதுதான் மெஜாரிட்டி ரீஜனில் இருக்கக்கூடிய ஹைட்டாக இருக்குது. இப்போ இவங்க வந்து இந்த ரீஜனுக்குள்ளே தான் முதல்ல சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இதை உடச்சி போனான்னா தான் இந்த ஹைட்டு போகணும், அதுக்கப்புறமா இவன் இந்த ஹைட்டுக்கு போவான் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த இடத்த வந்து ஃப்ளாட் பண்ணிக்கிறோம், இந்த இடத்த ஃப்ளாட் பண்ணிக்கிறோம், இந்த ஃப்ளாட்டை வந்து இந்த இடத்தோட ஃப்ளாட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறோம், இந்த இடத்தோட இருக்குன்ட்டு. இப்போ இவன் வந்து சப்போஸ் இந்த இடத்த உடைச்சான்னு வச்சுக்கோமே, இந்த இடத்த உடைச்சான்னு வச்சுக்கோமே, அப்போவே இங்கே வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையோ எங்கேயோ வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், கீழே எவ்வளோ இறங்க போகிறான்னு தெரியல, அதனால மேலே எவ்வளோ ஏறி இருக்கிறானோ அதுலேருந்து நம்ம முதல்ல போட்டு மார்க் பண்ணிக்குவோம். கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னால் 22.5 போட்டு அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு, நம்ம வந்து இந்த இபிஎஸ் டிடிஎம்மை அடைஞ்சிருவான் அப்படின்னு சொன்னால் 15% நம்ம போடுறோம். அப்போ 638 இருக்குது. இப்போ இந்த 638 ப்ரீவியஸ் ஹையிலிருந்தால் எடுக்க போகிறோம். இப்போ இது 2 மார்க் பண்ண போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இடம் ப்ளஸ் இந்த ஃப்ளாட்டிலேருந்து மேலே போனான்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கிறோம். அப்படி செக் பண்ணும்போது நமக்கு 2 பாயிண்ட்டு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன், இல்லை 3 பாயிண்ட்டு கிடைக்கும். ஏன்னா எங்கே எந்த இடத்துலேருந்து நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். மக்கள் வந்து எந்த இடத்துலேருந்து கால்குலேட் பண்ணி ரிவர்ஸ் ஆகுறான்னு நமக்கு தெரியாதுங்கிறதுனால, அதனால் நம்ம முதல்ல வந்து ப்ரீவியஸ் ஹையிலேருந்து எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். ப்ரீவியஸ் ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 1079 இருக்குது. நான் கால்குலேட்டர் எடுத்துக்கிறேன். கால்குலேட்டர் எடுத்துக்கிட்டு 1079ன்னு போட்டுட்டு ப்ளஸ் 638ன்னு போடுறேன். 1717 வருது. வந்து இந்த இடத்துல வந்து நான் ஒரு 1717க்கு ஃபஸ்ட்டு வந்து போட்டுருவோம். 1717 போட்டு விட்டோம்னா அது வாட்டு மேலே போய் உட்காந்துக்குதா, மேலே போய் உட்காந்துக்குச்சு. சரி, இப்போ இங்கேருந்தான் வரணுமா அப்படின்னு சொன்னாக்க இந்த சைக்கிளோட ஹைட்டு இங்கே இருக்குது, அதுக்கு மேலே அதுக்கு முன்னாடி ஹைட்டு இங்கே இருக்குது. அப்போ 906லேருந்து 606 வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து 638, 906 ப்ளஸ் 638 போட்டோம்னா 1544, 1544, 1544. அதுக்கும் ஒரு கோடை போட்டு மேலே வச்சுக்குவோம். சப்போஸ் இப்போ இந்த ஹைட்டிலேருந்து இவன் போகிறான்னு வச்சுக்குவோம். இந்த ஹைட்லேருந்து போடுறான்னா நமக்கு இந்த மெஜாரிட்டி ப்ரைஸ் சேஞ்சஸ் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. 810. அப்போ 810 810 ப்ளஸ் 638 போட்டோம்னா 1448. அதுக்கும் நம்ம போட்டு வச்சுக்கிறோம் 1448, 1448 இதையும் போட்டு வச்சுக்கிட்டோம். இப்போ இவன் வந்து இந்த ஹைட்லேருந்து போகிறான், இல்லை நான் வந்து இந்த லோவிலேருந்து தான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னான்னா 666. இவன் இங்கே கூட திரும்பட்டும், ஆனால் இவன் இந்த லோவிலேருந்து கால்குலேட் பண்ணுறான்னு வச்சுக்கோ, இந்த சைக்கிளோட இந்த சப்போர்ட்லேருந்து 666. அப்போ 666 666 ப்ளஸ் 638 போட்டான்னு வச்சுக்குவோம், 1305. ஸோ இப்போ 1305ஐயும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். 1305 இதையும் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நமக்கு வந்து என்ன கிடச்சிருக்கு, 3 வேல்யூ 4 வேல்யூ நம்ம போட்டிருக்கோம். 4 சைக்கிளோட இந்த எட்ஜிலேருந்து எடுத்து போட்டிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய 3 வேல்யூ ப்ளஸ் இதோடைய சப்போர்ட் வேல்யூ இந்த 4 இடத்துல எடுத்திருக்கிறோம். இவன் எவ்வளோ தூரம் போகிறான்னு பார்க்கணும். இப்போ நம்ம வந்து இவன் இங்கே என்ன பண்ணுறான்னா, இவனோட பிஹேவியர் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்மூத்தாக அப்படியே போயிட்டு டேர்ன் ஆக மாட்டேங்குது. டபக்குன்னு போன வருஷம் போன இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா விக்கு வச்சுட்டு கீழே இறங்கிட்டான் பாருங்க. விக்கு வச்சுட்டு கீழே இறங்கிட்டதுனால இவன் சரக்குன்னு கீழே இறங்கிடுறான் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்படி நம்ம யோசிக்கிறதுனால நம்ம வந்து first target, second target, third target போதான்னு பார்க்கணும். நம்ம இதில் எது போகுது அப்படிங்கிறது நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ இப்போ இப்படி வந்து நம்ம இனிமேல் நம்ம வந்து இப்போ இந்த 20 ஸ்டாக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இதோட ஹைட் எவ்வளோ மேலே போகலாம் அப்படின்னு சொன்னால் இதான் நம்ம மெத்தடாலஜி யூஸ் பண்ண போகிறோம். நீங்களும் முன்னாடியே இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பண்ணுறது ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நம்ம நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது நமக்கு கூட சேர்ந்து ஒரே மாதிரி வருது. இதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய க்ரியேட்டிவிட்டி ஐடியாஸ் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நம்ம எல்லாருமே ஒன்றா ஷேர் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.